அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்கலான்ட்டு இருக்கோம். பொதுவாக நம்ம எல்லாம் என்ன அர்த்தம் தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஓ தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டை சொந்தமாக கொண்டவன், இல்லை அந்த நாட்டிலிருந்து வந்தவன், அப்படி ஏதோ ஒரு பொருள் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சித்தர்கள் வந்து எப்போவுமே எந்த விஷயத்தையுமே வந்து சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. அதில் வந்து மூன்று விஷயங்களை உள்ளடக்கி வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து ஸ்தூலம், இன்னொன்று சூட்சுமம், இன்னொன்று அதிசூட்சுமம் அப்படின்னு மூணு விஷயம் அதில் இருக்கும். அதாவது ஸ்தூலம் அப்படின்னா மேலோட்டமாக புரியிறது, சூட்சுமம் அப்படிங்கிறது அதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கும், அதிசூட்சுமங்கிறது அதனுடைய மையப்புள்ளி. இந்த மாதிரி மூணு விஷயங்களை உள்ளடக்கி தான் எந்த ஒரு வார்த்தைகளையுமே அவங்க சொல்லுவாங்க, எந்த ஒரு பாடலுமே அவங்க எழுதுவாங்க. அப்போ இதில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்தூலத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா, தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென்னாடு அப்படின்னா கடல் கொண்ட தென்னாடு அப்படின்னு சொல்லுவாங்க, லெமூரியா கண்டம் அப்படி, குமரி கண்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த குமரி கண்டத்திலேருந்து வந்தவர் தான் சிவபெருமான். அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது, அது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே அர்த்தமானா அது கிடையாது. இதுக்குள்ள இன்னொரு அர்த்தம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, எப்பவுமே சித்தர்களுடைய தத்துவம் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அண்ட பிண்டத்தை இணைச்சு தான் பேசுவாங்க. வெறுமனே அண்ட தத்துவம் மட்டும் இருக்காது, அதுக்குள்ள பிண்ட தத்துவம் இருக்கும். அப்போ இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ரகசிய வார்த்தை, சரிங்களா? சரி, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த ஒரு ரகசியத்தை, இந்த உடலை பற்றிய ரகசியத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னா அதுக்கு ஒரு சூட்சுமத்தை நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கோயில்கள் அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எல்லாமே வந்து முறைப்படி நம்முடைய உடல் அமைப்பை ஆதாரமாக வச்சு தான் நமக்கு வந்து கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த கோயிலில் நீங்கள் போய் பாருங்கள், அதாவது பழமையான கோயில்களில், சிவன் கோயில்களில் போய் பாருங்கள். நீங்கள் கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வலது பக்கம் சூரியன், அதாவது இப்படி போனீங்க அப்படின்னா நமக்கு இடது பக்கமாக சூரியனை வச்சுருப்பாங்க, வலது பக்கமாக சந்திரனை வச்சுருப்பாங்க. இப்படி போகும்போது நம்ம உள்ளே போகும்போது நீங்கள் கருவறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வலது பக்கம் சூரியன் இருக்கும், இடது பக்கம் சந்திரன் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த சந்திரன் சூரியன்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல அதே சந்திரன் சூரியன் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணில் இருக்குது. வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். சரிங்களா? அப்போது இதில் வந்து திக்கு, அதாவது திசை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய திசை கிழக்காகவும், சந்திரன் இருக்கக்கூடிய திசை மேற்காகவும், அதுக்கு கீழே இருக்கக்கூடியது வடக்காகவும், மேலே இருக்கக்கூடியது தெற்காகவும் நம்ம எடுத்துக்கணும். புரியுதுங்களா? சரி, அப்போது கருவறை இருக்கக்கூடிய இடம் தென்னாடு, அதாவது தெற்கு பகுதின்னு அர்த்தம். அப்போ நம்ம உடம்புல இந்த கருவறை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களுக்கு மேலே இரு புருவங்களுக்கு மத்தியில் உள்ள, அதாவது புருவ மத்திக்கு உள்ளே இருக்கக்கூடிய இடம்தான் கருவறைன்னு பேர். இது நம்முடைய சொந்த இருப்பிடம், அதாவது நம்முடைய இருப்பிடம் அப்படின்னா என்னன்னா இது சீவன் இருக்கக்கூடிய இடம், சீவன் எனும் ஆத்மாவினுடைய இருப்பிடம். இந்த ஆத்மாவிற்கு உள்ளே ஒரு புள்ளியாக இறைவன் இருக்கிறான். இறைவனுக்கு சிவன்னு பேர். இந்த சீவனுக்கு உள்ளே சிவன் உண்டு. நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம சீவனாக இருக்கிறோம். ஒரு புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த சிவனை சீவன் முழுதுமாக நிறைக்கணும். சீவன் முழுவதுமாக இதை நிறைக்கணும். நிறைச்சா நமக்கு அழிவு கிடையாது, அதாவது பிறப்பு இறப்பு இல்லை. புரியுதுங்களா? அது எப்படி நாம் அங்கே போய் அழி நிறைக்கிறது அப்படிங்கிற பற்றி தனியாக ஒரு பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம உடம்புல மட்டுமல்ல, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு தென்னாடு அப்படிங்கிறது புருவமத்தி தான், வேற எதுவும் கிடையாது. அப்போ புருவமத்திக்குள்ளே இருக்கிறது சீவன், சீவனுக்குள்ளே சிவன் உண்டு. சித்தர்களுடைய வார்த்தையின் முழுமையான அர்த்தம் என்ன அப்படின்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்ப இறைவன் இருக்கக்கூடிய இருப்பிடம் இது. ஒரு திருமூலருடைய பாடலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலர், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவன் ஆயிட்டிருப்பரே. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாடலுக்கு இந்த ஜீவனாகப்பட்டது, ஆத்மாவாகப்பட்டது பரமாத்மாவை அறியவில்லை. அதனோட தான் இருக்குது, கலந்துதான் இருக்குது. ஆனால் அதை தெரிஞ்சுக்கல. எப்போ அதை தெரிஞ்சுக்கிச்சோ அப்போ அதுவாக அது மாறிடும், அவ்வளோதான். அப்புறம் ரெண்டும் ஒன்றா கலந்துரும், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. ரொம்ப எளிமை தான். ஆனால் ஏன் வந்து அதை அறியாமல் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முழு காரணம், முதன்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மனம்தான். இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலன்கள் வழியாக ஓடுது. அதாவது இந்த புலன்கள் என்ன சொல்லுதோ அதை கேட்டு ஓடும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதிவுகள்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா நீங்க மனசுல இருந்து தான் செயல்படுறீங்க. ஆனா இந்த மனம் எப்படி செயல்படுதுன்னா இந்த பதிவுகள்ல இருந்து செயல்படும். இந்த பதிவுகள் எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து வரும், உங்க அம்மா அப்பாட்ட இருந்து வரும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கிட்ட இருந்து வரும், உங்ககிட்ட இருந்தும் வரும். இத்தனை பதிவுகளையும் அதை செமந்துக்கிட்டு தான் அது வேலை செய்யுது. இந்த பதிவுகளை எல்லாத்தையுமே அழிக்கணும். பதிவு எல்லாமே அழிஞ்சு போயிடணும். அழிஞ்சு காணாம போயிருச்சு அப்படின்னா இந்த மனம் வந்து புலன்கள் வழியாக ஓடாம மேல் நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த இடத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். இந்த இடத்தை நோக்கி நீங்க பிரயாணம் பண்ண பண்ண ஜீவன்னா என்ன, சிவன்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக உங்களால் உணர முடியும். அது வரைக்கும் மனம்னா என்னன்னு தெரியாது, உடல்னா என்னன்னு தெரியாது, நான்னா என்னன்னு தெரியாது. இதெல்லாமே எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது. நல்லா கவனத்தில் வைங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினா என்ன அர்த்தம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இந்த இடம்தான் தென்னாடு, இந்த இடம்தான் இறைவன் இருக்கக்கூடிய இருப்பிடம். இந்த இறைவன் வந்து அனைவருக்கும் பொதுவானவர். எல்லாத்துக்கும் உங்களுக்குள்ள இறைவன் உள்ளே இருந்து வழிகாட்டக்கூடிய இடம் இந்த இடம்தான். இங்க இருக்கக்கூடியதுதான் சிவன். இந்த சீவன் சிவனாக மாற வேண்டும். புரியுதா? சரி, நல்லது. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.